ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து சிக்கிட்டாருப்பா சிக்கிட்டாருப்பா. அண்ணன் என்னெல்லாம் வேலை பண்ணார் அப்பா அப்பா. காவேரியோட குடும்பத்தை வந்து எங்கே எங்கெங்கே செதக்கணுமோ அங்கெல்லாம் செதக்குனாருங்க. ரொம்ப நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னு சொன்னாங்க பார்த்தியா, அது வந்து பசுபதி இன்னைக்கு மாட்டிட்டாருங்க. எவ்வளோ பேரை வச்சு செய்தாங்க. இன்னைக்கு பசுபதியை வந்து குடும்பமே கெச் போட்டு தூக்கி எடுத்துன்னு போய் அடிச்சிட்டாங்கங்க. அங்கே காவேரி வேண்டாமா, அந்த மனுஷனே ரொம்ப கோவத்தில் இருக்கிற டைமில் போயிட்டு அங்கே போய் நம்ம காவேரி பேபி வந்து அங்கே வந்து ஒரே பசுபதியை ரொம்ப வெறுப்பேற்றிதுங்க. பசுபதியாக சொல்லணும், ஏய் நான் வெளியே வந்தேன்னு நினச்சிக்க, அவ்வளோதான் உன் குடும்பத்தையே நான் தூக்கிடுவேன்னு பசுபதி பேசுவோம். நம்ம காவேரி வந்து சொல்லும், இவ்வளோ நாள் பண்ணதுக்கு தான் இப்போ உன்னை தூக்கி உள்ளே போட்டுருக்குறோம், இந்த வாலெல்லாம் என்ன பண்ணனேன்னு நினச்சிக்கோ, நெக்ஸ்ட்டு உன் பொண்ணு வந்து உன் கூட பாடத்தை படிப்பான்ட்டு அப்படியே வந்து டைலாக்காக பேசும்போது காவேரி பேசுவோம், பசுபதி பேசுவோம், அப்பா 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 அனலாக பறக்குதுங்க. ஆனாலும் நம்ம நினச்சது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. அழகாக தூக்கி வந்து ஸ்கெட்ச் போட்டு நம்ம பசுபதியை தூக்கி உள்ளே போட்டாங்க. காவேரி வேண்டாம் வந்துருமா, சும்மா இருக்கிற மனுஷனை ஏம்மா உசுப்பேத்துறேன்னு தோணுது. என்ன நடக்குதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.